என்னுடைய பேரை கூல் சுரேஷ் என்ற பேரை என் பேரை வைத்து தான் நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கூல் சுரேஷ் கூட நீங்க கூட்டணி வைக்கலாம் இல்லையா தனிச்சு நிக்கிறேன் கூல் சுரேஷ் தனிச்சு நிப்பேன் என் கூட பல கோடி பேர் இருக்கணும்ன்ற முக்கியம் இல்ல நான் ஒருத்தர் இருந்தாலுமே எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடத்துல கூட்டம் இருக்கும் கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும் கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான் கோட்டும் கோழி பிரியாணியும் கொடுத்து கட்சிக்கு சேர்க்கிறாள் இல்ல இந்த குல் சுரேஷ பல கோடிகளை வைத்து மாநாடு நடத்தி அந்த இடத்துல டிராபிக் ஜாம் பண்ணி மக்களை போவிடாம ஒரு ஒரு மருத்துவமனைக்கு போறவங்களோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல ஒரு ஸ்கூலுக்கு இப்படி வயதானவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுக்காக நான் கட்சி நடத்தல புரியுதுங்களா தெரு தெருவா வந்து நிப்பேன் அதுதான் கூல் சுரேஷு நான் பாட்டுக்கா கோடி கணக்கெல்லாம் மக்களை சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை காமிச்சு இதை காமிச்சு பண்றதில்ல இந்த கூல் சுரேஷ் கட்சி புரிதுங்களா கூல் சுரேஷ் கட்சி என்பது உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே

this இஸ் வெரி ராங் ப்ரோ ஐ am கூல் ப்ரோ புரியுங்களா